அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 21/12/2023 முதல் 27/12/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் பல்வேறு விதமான கிரக மாறுதல்கள் ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வாரத்தின் இறுதியில் ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். அது மட்டுமல்லாது குரு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதே சமயம் சனி நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படும் போது அதீத பலத்துடன் அதீத நன்மை அள்ளித்தரக்கூடிய வகையில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரன் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த வாரத்தில் 7, 8, 6 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தின் இறுதியில் அஷ்டமத்திற்கு சென்றாலும் இந்த வாரத்தின் முற்பகுதியில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த விதமான பணியை திட்டமிட்டு துவங்கினாலும் அவை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கும். ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில் 27ஆம் தேதியிலிருந்து அவர் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. தனஸ்தானத்திற்கு ராசியின் அதிபதி வருவது பல்வேறு வகையில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மங்களகாரகன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுங்க. தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த பல சங்கடம் நிறைந்த விஷயங்கள் அனைத்தும் தற்போது விலகுகிறது. அவை அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாகக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைந்தவையாக மாற்றி தருகின்றன. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி நுழைவது எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 25ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மராசியில் நுழைகிறார். சுக்கிரன் ஜென்மராசிக்கு வருவது யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகாதிபதியாகவும் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் நுழைவது ஒரு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணம் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்களை விலக்கி நல்ல முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் குடும்பஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிக்கல்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகுவது மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் குறையக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க காரியங்களில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அவை காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் வீற்றிருந்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். புதனின் அமைப்பு கல்வியில் ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பாடங்கள்ல அதி தீவிரமாக பயில்வதால் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு 6இல் பாதிக்கு மேல் அவரது சஞ்சார தூரத்தில் கடந்து விட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள் அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றுகிறாருங்க. ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறது. எனவேதான் செவ்வாயின் மற்றொரு ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகிறது. வருத்தத்தையும் மன வேதனையும் சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. திருமண முயற்சிகளில் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இதைவிட சுகஸ்தானத்தில் கூட மிக வலுவாக சனி நுழைகிறாருங்க. சனி சுகஸ்தானத்திற்கு வருவது ஒரு விதமான யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் ஆரோக்கிய தொல்லைகளும் சற்று அலைச்சலும் அதிகரித்தாலும் கூட சனி 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர் 3ஆம் இடத்திலிருந்து முழுமையாக விலகி 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைந்ததால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் நிறைந்த காரிய வெற்றி பெறக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி பகவான் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. அர்த்தாஷ்டக சனியாக அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படுத்த மாட்டாருங்க. சற்று கவனமாக செயல்பட்டால் பெரிய அளவிலான ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களால் தவிர்க்க முடியும். சின்ன சின்ன இடையூறுகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக பார்க்க முடியாது.
உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் நிச்சயமாக விலகுகிறது. நல்ல முன்னேற்றமும் அலுவலகம் சார்ந்த சூழ்நிலை இனிமையாக மாறுவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் அளவுடன் மேற்கொள்வது நல்ல பலனை கொடுக்குங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்க்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதைவிட இந்த தருணத்தில் மிக வலுவாக ராகு கேது சஞ்சரிக்கின்றன. ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிக்கல்களை விலக்கி விடுகிறார். லாபஸ்தானத்தில் ராகு பார்க்கிறார். அங்கு மோட்சக்காரகரான கேது வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. கேது லாபத்தில் இருப்பது எதிர்மறையான சிந்தனைகளை கூட தோற்கடித்து சாதகமற்ற சூழ்நிலைகளை கூட கஷ்டங்களை கூட தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருப்பதால் எண்ணங்கள் உயர்வானதாக இருக்கும், செயல்கள் அதை நோக்கி பயணிக்கும். எனவே நிறைந்த வளர்ச்சி பல மடங்கு கிடைக்கப் போகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி பல நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான வாரமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதாக கிடைக்கும்.